வணக்கம். இன்றைக்கான செய்தி என்ன அப்படின்னா, trb press news ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அதிகாரப்பூர்வ வலைதளத்திலேயே பார்க்கலாம். டிஆர்பி வெப்சைட்டில் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. The post of assistant professor போஸ்டிங்ஸுக்கு வந்து கால்ஃபர் பண்ணாங்க இல்லைங்களா, டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல வாய்ப்பு தான் உங்களுக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வந்து உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்ப தேதி கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது இணைய வழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. பாருங்கள், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான் உங்களுக்கு. நல்லா படிக்கிறதுக்கான டைம் உங்களுக்கு ஒதுக்கி கொடுக்குறாங்க. நிறைய கோரிக்கைகள் போய்கிட்டே இருந்ததுனால தான் வந்து இந்த மாதிரியான முடிவை எடுத்திருக்காங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு. இங்கே முக்கியமான நியூஸ் அப்படின்னா, திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நடத்தும் டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் பங்கேற்கும் விண்ணப்பதாரர்களுக்கு அரசு உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு தமிழ்நாடு கல்லூரி கல்வி சேவையில் உள்ள கல்வியியல் கல்லூரிகள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட எண் ரெண்டு இருபத்தி நாலு அறிவிப்பின் அடிப்படையில் நேரடி ஆட்சேர்ப்பு மூலம் நிரப்பப்படும். இது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பதினைந்து ஐந்து வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. படிச்சுக்கோங்க. இப்போது இந்த பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை ஆன் ஆன்லைன் முறையில் சமர்ப்பிக்க கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. அத்தகைய விண்ணப்பதாரர்கள் நாலு எட்டு, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, நாலு எட்டு நாலு எட்டு நாலு எட்டு அன்று அல்லது அதற்கு முன் டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே உதவி பேராசிரியர் பணிக்கான எழுத்துத் தேர்வில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது தேர்வு தேதி மற்றும் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள பிற கல்வி தகுதிகளை பெற்றிருந்தால் அல்லது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியத்தால் நடத்தப்படும் எழுத்துப் போட்டி தேர்வை தவிர டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே அத்தகைய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு நியூஸும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, அத்தகைய விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் தேர்வுக்கு பரிசீலிக்கப்படுவார்கள். தவறினால் அவர்கள் தகுதியற்றவர்களாக கருதப்பட்டு அவர்களின் விண்ணப்பங்கள் சுருக்கமாக நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களது டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சான்றிதழை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு ஆன்லைன் பதிவு போர்ட்டலில் பதிவேற்றம் செய்ய பதிவு போர்ட்டலில் ஏற்பாடுகள் செய்யப்படும். அதன் அடிப்படையில் ஹால் டிக்கெட்டுகள் வழங்கப்படும், எழுத்து தேர்வுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மீறினால் அதற்கு செலுத்திய கட்டணம் திரும்ப பெற மாட்டாது, திரும்ப பெறப்படாது அல்லது பின்னர் சரி செய்யப்படாதுன்னு வேற ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், தெளிவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பாக நினச்சி இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டிஆர்பி சிலபஸ் கொடுத்துருக்கிற சிலபஸ் படி நல்லபடியாக படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.